அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு முறை மிம்பரை அல்லாஹ்வுடைய ரசூல் ஏற்பாடு செய்கிறார்கள். மிம்பரை அல்லாஹ்வுடைய ரசூல் ஏற்பாடு செய்து அந்த மிம்பரினுடைய படிக்கட்டிலே தன்னுடைய பாதத்தை, முதல் பாதத்தை வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஆமீன் என்று சொன்னார்கள். பிறகு இரண்டாவது படிக்கட்டில் பாதத்தை வைத்தார்கள், ஆமீன் என்று சொன்னார்கள். பிறகு மூன்றாவது படிக்கட்டில் பாதத்தை வைத்தார்கள், ஆமீன் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வழக்கத்திற்கு மாற்றமாக மூன்று முறை ஆமீன் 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 என்று சொன்னீர்களே, என்ன காரணம் என்று அந்த அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே அந்த மக்கள் கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம் எல்லாம் பயப்பட வேண்டும் சகோதரர்களே, நாம் எல்லாம் பயப்பட வேண்டும். வெறுமனே சடங்கிற்காக வேண்டி இந்த உலகத்தில் ரமலானுடைய மாதத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த மாதத்தில் மாத்திரம் தாடியை வளர்த்திவிட்டு இந்த மாதத்திற்கு பிறகு தாடியை வலிக்கக்கூடிய சகோதரர்களுடைய சிந்தனைக்கு, இந்த மாதத்தில் மாத்திரம் தொழுது தொழுது நெத்தியிலே கருப்பு தழும்பை வரவைத்து ஏனைய 11 மாதங்கள் தொழுகையின் பக்கம் வராத சில முஸ்லிம்களுக்கு இந்த உபதேசம், வெறுமனே வெள்ளிக்கிழமை மாத்திரம் தொழக்கூடிய சில முஸ்லிம்களுக்கு இந்த உபதேசம், வருடத்தில் 11 மாதம் முஸ்லிம்களாக இல்லாமல் ஒரே ஒரு மாதம் மட்டும் முஸ்லிம் என்கின்ற முகமூடியை போடக்கூடிய முஸ்லிம்களுக்கு இந்த உபதேசம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், நான் முதல் படிக்கட்டில் பாதத்தை வைத்தேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்னிடத்திலே வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், யாருக்கு தாய் தந்தை இருவரில் ஒருவரோ அல்லது இருவரோ இருந்து அவர்களுக்கு நல்ல முறையில் பணிவிடை செய்து அதன் மூலம் சூனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை எவன் இழந்தானோ அவன் நாசமடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்னிடத்திலே சொன்னார். நான் ஆமீன் என்று சொன்னேன். தாய் தந்தையினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் சகோதரர்களே. எவ்வளவோ தாய் தந்தைகள் இன்றைக்கு உதாசீனப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ தாய் தந்தைகள் இன்றைக்கு கேவலப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 10 மாதம் கருவிலே சுமந்து பெற்றெடுத்து கஷ்டப்பட்டு இவன் பிறக்க வேண்டும், இவன் பிறக்க வேண்டும் என்பதற்காக கடின உழைப்பு செய்து தோள் மீதும் மார் மீதும் சுமந்த பெற்றோர்கள் இன்றைக்கு உதாசீனப்படுத்தப்பட்டு அனாதிகளாக, பிள்ளைகள் இருந்தும் அனாதிகளாக எவ்வளவோ தாய் தந்தைகள் இந்த சமூகத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இவன் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டான் என்பதற்காக தாயை மிரட்டுவது, தாயினுடைய குரலை விட உயர்த்தி பேசுவது, தாயை அடிப்பது, தாயை சித்திரவதைப்படுத்துவது, 4 நபர்களுக்கு முன்னால் ஏசுவது, இதெல்லாம் நடக்கிறது இந்த உலகத்திலே. அந்த தாய் தந்தையினுடைய பொருத்தம் இல்லை என்றால் நாம் நாசமடைந்து விடுவோம் சகோதரர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஆமீன் என்று சொன்னார்கள். இரண்டாவது யார் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இரண்டாவது படிக்கட்டில் பாதத்தை வைத்த பொழுது யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பெயர் சொல்லப்பட்டு திரும்ப ஸலவாத்து சொல்லவில்லையோ அவனும் நாசமடைய வேண்டும். காரணம், நமக்கு ஈமான் கிடைக்க, இஸ்லாம் கிடைக்க காரணமாக இருந்தவர் அல்லாஹ்வுடைய ரசூல். நாமெல்லாம் அநியாயமான ஒரு கொள்கையிலே இருந்தபோது இதுதான் சத்தியம், இதுதான் தௌஹீத், இதுதான் மார்க்கம் என்று நாம் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக வேண்டி மன்றாடக்கூடிய, நமக்காக வேண்டி பரிந்து பேசக்கூடிய அந்த தூதரை பற்றி எங்கெல்லாம் சொல்லப்படுதோ அந்த இடத்தில் நீங்கள் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அப்படி ஸலவாத்து சொல்லாதவன் நாசமடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவது என்ன தெரியுமா? யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அந்த ரமலானுடைய மாதத்தின் மூலமாக இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல், இவனுடைய நன்மைகளுடைய தராசிலே இவனுடைய கணங்கள் அதிகரிக்காமல், வெறுமனே இந்த ரமலானுடைய மாதத்தை வெறும் கையோடு எவர்கள் திருப்பி அனுப்பினார்களோ அந்த மனிதர்கள் நாசமடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார். நான் ஆமீன் என்று சொன்னேன். வெறுமனே பசித்திருப்பதும் தண்ணீர் குடிக்காமல் இருப்பதும் தியாகித்திருப்பதும் அல்ல நோன்பு என்பது. ஒரு 13 மணி நேரம் 14 மணி நேரம் உண்ணாமல் பருகாமல் இருப்பதினால் இவன் ஒரு பெரிய தியாகி அல்ல. மாற்று மத சகோதரர்களும் உடம்பிலே அம்பை குத்துகிறார்கள், மேலே குத்துகிறார்கள், கடின உழைப்பை செய்கிறார்கள், காலிலே செருப்பில்லாமல் நடக்கிறார்கள், எவ்வளவோ மணி நேரம் வெயிலிலே நிற்கிறார்கள். அவருடைய கொள்கை தவறு என்றாலும் அவர்கள் தன்னுடைய இறைவனுக்காக வேண்டி செய்த நேர்ச்சியிலே கடின உழைப்பை காட்டத்தான் செய்கிறார்கள். நாமும் 13 மணி நேரம் உண்ணாமல் உறங்காமல் இருப்பதினால் அல்லாஹ்வுடைய எந்த தர்ஜாவும் உயரப்போவது இல்லை. எதற்காக நோன்பு என்றால் லஅல்லக்கும் தத்தக்கூன், ஈமான் அதிகரிக்க வேண்டும், இறையச்சம் அதிகரிக்க வேண்டும், தக்குவா அதிகரிக்க.